கனிவின் கரம் கிறிஸ்டியன் தமிழ் வியூவர்ஸ் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள்.
இப்பொழுது ஒரு வசனம் பார்க்க போகிறோம். வாங்க வசனம் பார்க்கலாம். ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் பத்தொம்போதாம் வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடத்தில் நீங்கள் எத்தனையோ இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், அதை உங்களால் மறக்கவே முடியல. முன்னாடி நடந்த இழப்புகளையும் அந்த பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அந்த வியாதிகளையும் இதையே நீங்கள் நினச்சி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கீங்க. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை நினச்சி, போராட்டத்தை நினச்சி நீங்கள் ரொம்ப மனவேதனையாக இருக்கீங்க. அதை மறக்கவே உங்களால் முடியல. மனிதர்கள் பேசின வார்த்தைகள், உங்கள் கூட இருந்த உங்கள் உற்றார் உறவினர்கள் பேசின வார்த்தைகள் உங்களால் அதை மறக்கவே முடியல, ஜீர்ணிக்கவே முடியல. அப்படிப்பட்ட வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. முந்தின காரியங்களை மறக்கணும்னு நீங்கள் நினச்சா கூட அதை மறக்கவே முடியல. ஒவ்வொருவரும் பேசின வார்த்தைகளை நம்ம மறந்துடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் உங்களால் மறக்கவே முடியல. அதான் ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அதை பற்றி நீங்கள் நினைக்காதீங்க, அதை யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஆண்டவர் சொல்றார், இதோ நான் புதிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறேன் என்று கர்த்தர் அருமையா அந்த வார்த்தையை உங்களுக்கு தான் கொடுக்கிறார். புதிய காரியத்தை செய்ய போகிறார். கடந்த வருடம் முழுவதும் வனாந்திரம், நீங்க என்னென்னலாம் செய்தீங்களோ அதெல்லாம் பெரிய லாஸ், பெரிய இழப்புகள், எந்த காரியத்துல ஒரு சக்சஸும் இல்லாம ஒரு தோல்வியோடு கூட, ஒரு போராட்டத்தோடு கூட, ஒரு பிரச்சனையோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்பொழுது இந்த வருடத்துல கர்த்தர் உங்களுக்கு சொல்ற, நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், நீ முந்தினர்களை நினைக்காத, பூர்வமானது சிந்திக்காத, நான் உன்னுடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது வந்து எப்போன்னா இப்பொழுதே அது தோன்றும். அந்த புதிய காரியங்கள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய வழி வாசல்களை கர்த்தர் உங்களுக்கு திறந்து கொடுத்து உங்களை அதிசயமா நடத்த போகிறார். அல்லேலூயா. வனாந்திரம் இந்த இடத்துல எல்லாம் ஒரு வழியே, வனாந்திரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு வழியும் இருக்காது, எல்லாம் ஒண்ணு போலதான் இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட இடத்துல நான் உங்களுக்கு ஒரு வழியை ஆயத்தப்படுத்துவேன். அதாவது வனாந்திரமா இருக்கிற உங்க வாழ்க்கையில இனி என் வாழ்க்கையில அவ்வளவுதான், இனி எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி என் வாழ்க்கையில ஒண்ணுமில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லி நீங்க யோசித்து கொண்டு இருக்கிற இந்த வேளையில கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை, தேவனால் எல்லாம் ஆகும், அவரால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே கிடையாது. பிரியமானவர்களே, வனாந்திரத்துல வனாந்திரமான உங்க வாழ்க்கையில அவர் ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்கு திறக்க முடியும். வனாந்திரத்துல வழியை உண்டு பண்ண முடியுமானால் உங்க வாழ்க்கையில, உங்க வனாந்திரமான வாழ்க்கையில, அவாந்தரமா இருக்கிற உங்க வாழ்க்கையில கர்த்தரால அற்புதங்களை செய்ய முடியும். நீங்க விசுவாசிங்க. கர்த்தரிடத்துல உங்க காரியங்களெல்லாம் ஒப்பு கொடுத்துருங்க. அப்பா, இந்த புதிய வருஷத்துல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல என்னுடைய எல்லா காரியங்களும் உம்முடைய கரங்கள்ல கொடுக்குறேன். நான் முந்தி நான் பட்ட வேதனைகள், அவமானங்கள், பாடுகள் இந்த வருடத்துல நான் படக்கூடாது ஆண்டவரே. இந்த வருடம் என் வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்யுங்கப்பா.
என் வாழ்க்கையில வனாந்திரமா இருக்கிற என் வாழ்க்கையில ஒரு வழியை உண்டு பண்ணுங்கப்பா என்று சொல்லி நீங்க அவரை பற்றி கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை செய்வார். நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வனாந்திரமா இருக்கிற உங்க காரியங்கள்ல யாராலையும் இந்த காரியத்தை செய்ய முடியாது நீங்க யோசித்து கொண்டு இருக்கிற வேளையில கர்த்தர் உங்களுக்காக அப்படிப்பட்ட ஒரு அதிசயங்களை அற்புதங்களையும் செய்வார். ஆகவே பழைய காரியங்கள், முந்தின காரியங்கள், அந்த பிரச்சனைகள், அந்த போராட்டங்கள், மனிதர்கள் பேசின வார்த்தை, கடினமான வார்த்தைகள், அவமானங்கள் இதெல்லாம் மறந்துட்டு நீங்க தேவனை பற்றி கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய போகிற, புதிய காரியத்தை செய்வேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எந்தெந்த காரியத்திலலாம் நீங்க அற்புதம் வேணும் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீங்களோ, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்து உங்களை ஆச்சரியமா கர்த்தர் நடத்தி வனாந்தரமா இருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வழியை கர்த்தர் திறந்து கொடுத்து புதிய ஆசீர்வாதங்கள் உங்க பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து கர்த்தர் அருமையா இந்த வருடம் நடத்த போகிறார். ஆகவே கர்த்தரை பற்றி கொண்டு அவர் பாதத்துல அமர்ந்து நீங்க ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். ஆமேன். God bless you.
தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை பாருங்கள். God bless you.